நடிகர் அஜித் இன்னைக்கு தமிழ் சினிமாவே தலை அப்படின்னு கொண்டாடப்படுற ஒரு நடிகர். இவரை பத்தி எப்பவுமே நல்ல செய்திகள் தான் வரும். வீடு கட்டி கொடுத்தாரு, ஆபரேஷனுக்கு உதவி செஞ்சாரு அப்படின்னு. ஆனா அஜித் எந்த ஒரு சுக துக்க காரியங்கள்லையும் தலை காட்டவே மாட்டாரு. இது ஏன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அவருடைய ரசிகர்களுக்கே தெரியல. இந்த நிலையில கேப்டன் விஜயகாந்த் தமிழ் சினிமாவிற்காக, தமிழ் சினிமா நடிகர்களுக்காக எவ்வளவோ நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காரு. ஆனா அவர் இறந்ததுக்காக அஜித் வரவே கிடையாது அப்படின்ற ஒரு பெரிய புகார் இருந்தது. ஒரு சிலர் அஜித் போன் செஞ்சு கூட தன்னோட இரங்கலை தெரிவிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது பிரபல தயாரிப்பாளர் மகன் ஒருத்தர் ஒரு பேட்டியில, நான் சொல்ல போறது அஜித் ரசிகர்களுக்கு கோபம் வரலாம், ஆனா அதுதான் உண்மை. அஜித் போன்ல கூட விஜயகாந்த் இறப்ப விசாரிக்கல அப்படின்னு சொல்ல, அஜித் இவ்வளவு கல் நெஞ்சக்காரரா அப்படின்னு பலரும் கொந்தளிச்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம காஃபி டு காரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.